ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவக்காய் வச்சு கிரேவி செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சைடிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போயிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கோவக்காய் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கோவக்காயை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், நல்ல பெரிய சைஸாக உள்ள ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நல்ல பழுத்த தக்காளியை பார்த்து ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து மெம்பர்ஸ் ஜாஸ்தி அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா அப்போ தான் கிரேவி கூட கொஞ்சம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை இதோடய ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே செட் ஆகும். அதாவது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செட் ஆகும். ரைஸுக்கு வந்து சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரசம் சாதம் செஞ்சிங்கன்னா அதுக்கு சைடிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினது பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காயையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். கோவக்காய் பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற காயை விட இந்த காய் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் கடாயில் வேக வைக்கிறதுக்கு பதிலாக குக்கரில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கு பிறகு மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடி பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலாவும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து கோவைக்காயோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து மசாலா சேர்த்த பிறகு சிம்மில் வச்சுட்டு லேசாக வதக்குங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா மசாலா வந்து அடியில் பிடிக்கும். அதனால் வந்து சிம்மில் வச்சுட்டு லேசாக வதக்கி விடுங்க. இதை ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து வேக விட்டுடலாம். ஓகே, இப்போ வந்து காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா கோவைக்காய் வந்து 1/4 கிலோ அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க. நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிரும், கோவக்காய் வந்து வேகாமல் இருக்கும். அதனால் வந்து சிம்மில் வச்சுட்டு வேக வைங்க. இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்ற காய் மாதிரி கிடையாது. ஸோ பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம்.
ஸோ பார்த்திங்கன்னா இது நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து தேங்காய் நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஜஸ்ட் ஒரு கால் முடிக்கும் கம்மியாகவே நீங்கள் தேங்காய் சேர்த்தா போதும். சோம்பு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி இதோடய ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலாவை இதோடய ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வேக விட்டுடலாம். இப்போ வந்து கோவக்காய் இன்னும் வேகலை, பாதி அளவு தான் வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ பார்த்திங்கன்னா மசாலா சேர்த்ததுக்கு பிறகு, அதாவது தேங்காய் சேர்த்ததுக்கு பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி சிம்மில் வச்சு வேக வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்கு வந்து டின்னருக்கு தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரசமும் இந்த கிரேவியும் தான் சைட் டிஷ். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் செய்யலை, இந்த மெத்தடில் செய்யலைன்னா நீங்கள் ஒரு வாட்டி கோவைக்காய் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாவே செட் ஆகும். ஓகே, இது மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது அப்படியே சிம்மில் இருந்தே நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துக்கோங்க. இப்போது கோவைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துச்சு எனக்கு. ஓகே, இதை வந்து ஒரு ட்ரிப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து மல்லியில் தூவிக்கோங்க. இதை வந்து சுட சுட நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.